நான்லாம் பதினாலு வயசுலயே செத்துருக்க வேண்டியது அப்படிதான் இருக்கும் நமக்கு.
அமெரிக்கால முதல் திருமணம் வந்து டைவர்ஸ்ல முடியறது வந்து ஐம்பது சதவீதம்.
உன் குடும்பத்து மேல இருக்க அக்கறையில நான் வந்து சொல்றேன்ப்பா அப்படின்னு வந்து இந்த சொந்தக்காரங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்களும் தான் இருப்பாங்க சார். நீங்க சொல்லுங்க, நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், எனக்கு அசிங்கமா இருக்கா, வெளியில பார்க்க கவர்ச்சியா தெரியுதா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயந்து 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 நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்றது இல்ல, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை நம்ம வாழ விடுறது இல்ல. ஹார்ட் அட்டாக்ன்றது ஒரு நேச்சுரல் டெத் கிடையாது, இதை இயற்கை மரணம்னே நம்ம எடுத்துக்க முடியாது.
கொட்டுக்காளியில அந்த படத்துல அதை ஃபுல்லா அப்படியே காமிச்சிருப்பாங்க.
இந்த ஜாதகமும் பொருந்தினதுக்கு அப்புறம் தான் பையனோட பேர் என்ன, பையன் வயசு என்ன, பொண்ணு பேர் என்ன, பொண்ணு வயசு என்ன, பையன் படிச்சிருக்கானா படிக்கலையா, பொண்ணு படிச்சிருக்கா படிக்கலையா, இந்த கேட்டகரி எல்லாமே வரும்.
அவங்க சொல்லிடுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க பேரண்ட்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க தவறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
யாரு வந்து வசதியில கூட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த பொண்ணு பேர் என்ன பையன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு.
ஏன் வந்து அது முதலே வந்து விட்டு கொடுக்க கூடாது பெண்ணுக்கு?
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தது ஜாதியால கிடையாது.
ஏன் வந்து இன்னும் வந்து ஜாதிய மதத்தையும் வந்து புடிச்சிட்டு தொங்கணும்?
நேஷனல் விமன் கமிஷன் நீங்க கூகுள்ல கூகுள்ல போய் போட்டீங்கன்னா வரும். அதுல வந்து நம்ம ஈஸியா வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். Hello viewers, welcome all. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹானர் கில்லிங், ஆணவ கொலை. நான் திவ்யா, என் கூட வந்து ரமேஷ் சார் இருக்காங்க அண்ட் மாதவராஜ் சார் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் ரமேஷ் சார்ட்ட வந்து ஸ்டார்ட் பண்றேன்.
ஆணவ கொலைகள் வந்து கண்டிப்பா வந்து மிக தவறானது. ஆனா நடக்க நடக்கிற ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள்ன்றது வந்து இங்க ரொம்பவும் வந்து மிகைப்படுத்தப்படுது. ஏன்னா அதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றது. இதுக்கு ஒரே ஒண்ணு நான் பேசிட்டு இருக்கும்போது ஞாபகம் வந்தது. இப்ப பார்த்து கல்யாணம் பண்றாங்க. பார்த்து ஒரே ஜாதியில அவங்களுடைய அந்தஸ்து, அப்புறம் அந்தஸ்து, அழகு, அப்புறம் இத்தியாதி இத்தியாதி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்து மேட்ச் பண்ற கல்யாணம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியா வரல அப்படின்ற அந்த பட்சத்துல அதை வந்து ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரும் வீடும் வந்து ஒத்துக்கிட்டு, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு நம்ம பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பிரி பிரியறதுக்கு டிவோர்ஸ் சட்டப்பூர்வமா வந்து பிரிஞ்சிடலான்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அம்மா அப்பா வராங்க. ஸோ எப்போ வந்து சட்டத்தை வந்து சட்டத்தின் மூலமாக இந்த பந்தத்தை வந்து பிரிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கைக்கு அந்த வந்த அம்மா அப்பா ஏன் வந்து இன்னும் வந்து ஜாதிய மதத்தையும் வந்து பிடிச்சிட்டு தொங்கணும்? ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ற விஷயத்த ஏன் வந்து அது முதலே வந்து விட்டு கொடுக்கக்கூடாது பெண்ணுக்கு? அதாவது ஒரே ஜாதியிலே ஒரே மதத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச அந்த கப்புள் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒழுங்கா வாழ முடியல அப்படின்ற கண்டிஷன்ல ஒத்துக்கிட்டு தானே டைவர்ஸ் பண்றாங்க. ஓடி போய் யாரும் டைவர்ஸ் பண்றது இல்லைல்ல.
சார். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஜாதி, அந்த இடத்துலயுமே வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தது ஜாதியால கிடையாது. நீங்க டிவோர்ஸ்க்கு ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, டிவோர்ஸ் ஒத்துட்டு அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ திரும்ப செகண்ட் மேரேஜுக்கு அலைன்ஸ் பாக்குறாங்கன்னா அப்பவும் அதே ஜாதி தான்.
ம் ஆ ஜாதி தான், ஜாதி தான் பார்ப்பாங்க.
அப்பவும் அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்தியாவை பொறுத்தளவு ஒரு சில வரைமுறைகள் இருக்கு. கல்யாணம் பண்றோம், ஒரு பொண்ணு பாக்குறாங்க, மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னா முதல் எடுத்தோன்னா மதம் என்ன மதம், ஒரே மதமா இருக்கணும். இரண்டாவது ஒரே ஜாதியா இருக்கணும்.
இப்ப எங்க ஊர்ல எல்லாம் ஆமா சப்காஸ்ட் இருக்கும், அது தவிர அடுத்து வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கிளை அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும்.
அதுலயும் சப்காஸ்ட்.
உம் கள்ளர், நான் வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு.
இந்த கோயில் வழிபாடு.
கள்ளர் இதுல வந்துட்டு கிளைன்னு இருக்கும். மதுரையில வந்துட்டு பிரமலை கள்ளர்கள், எங்க இது வந்து செட்டிநாடு கள்ளர், சிவகங்கை பக்கம் தேவகோட்டை காரைக்குடி பக்கம் வந்து செட்டிநாட்டு கள்ளர், தஞ்சாவூர் கள்ளர், இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மூணு கேட்டகரி இருக்கு. எங்க இந்த செட்டிநாட்டு கள்ளர் வந்து பிரமலை கள்ளரையோ தஞ்சாவூர் கள்ளரையோ திருமணம் பண்ண மாட்டாங்க. காரணம், இதுல வந்து கிளை அப்படின்னு ஒண்ணு பார்ப்பாங்க. தொண்டமான் கிளை, அரியதான் கிளை, பிச்சையா கிளை, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு எட்டு பத்து கிளைகள் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. இந்த கிளைகளுக்குள்ள என்னன்னா ஒரே கிளையா இருந்தா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதாவது கட்டிக்கிற முறையாவே இருந்தாலுமே, ஏதோ தூரத்து சொந்த வழியில அத்தை பொண்ணு மாமா பொண்ணா இருந்தாலுமே க கட்டிக்க மாட்டாங்க. ஒரே கிளையா இருந்தா அண்ணன் தங்கை முறை வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எங்க இதுல இந்த மூணாவதா இந்த கிளை கேட்பாங்க. என்ன கிளை, ஒரே கிளையா, அப்ப வேணாப்பா அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. வேற வேற கிளைனா அடுத்து ஜாதகம். இந்த ஜாதகமும் பொருந்தினதுக்கு அப்புறம்தான் பையனோட பேர் என்ன, பையன் வயசு என்ன, பொண்ணு பேர் என்ன, பொண்ணு வயசு என்ன, பையன் படிச்சிருக்கானா படிக்கலையா, பொண்ணு படிச்சிருக்கா படிக்கலையா, இந்த கேட்டகரி எல்லாமே வரும்.
அது பல பேர் வாழ்க்கையில ஃபுட்பால் விளையாடுற ஜாதகம்.
ஃபுட்பால் ஆஹ் அதுலயும் பையன் வீடா இருக்கட்டும் பொண்ணு வீடா இருக்கட்டும், யார் வந்து வசதியில கூட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த பொண்ணு பேர் என்ன பையன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. அந்த வசதி கம்மியா இருந்தா அந்த அதிகாரமும் கிடையாது. அஹ் பொண்ணு பேரு பையன் பேருக்கு முன்னாடி என்னன்னா நகை எவ்வளவு போடுவீங்க, எவ்வளவு நகை போடுவீங்க, உங்க பையனுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது
அ- அதே மாதிரி நீங்க அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய லவ் மேரேஜஸை பிரேக் பண்றதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
யூஸ் பண்றாங்க.
எப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா அவங்க பேரண்ட்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க தவறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதை சொல்லிட்டு ஆக்சுவலா அதை எமோஷ்னலாவே பிளாக்மெயில் பண்றது, ஆஹ் இது பிரேக் பண்றது ஜாதகத்துக்கு ஒரு பெரிய பங்கு. ஜ- ஜோசியரை இவங்களே செட் பண்ணிடுறாங்க, அதையும் இது பண்ணாங்க. ஒரு சில பிரேக்கப்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா அவங்க இன்டர் காஸ்ட்ல லவ் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அந்த பையனோ பொண்ணோ திடீர்னுட்டு அவங்களுக்கு அஹ் வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல மூவ் ஆன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு தாட் வந்தா அதுக்கும் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. எங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த காஸ்ட் ப்ரைடோட இருக்காங்க, நம்ம இது பண்ணிட்டோம், அஹ் நம்ம சேர்ந்துட்டோம்னா ஆக்சுவலா அவங்க வந்துட்டு அவங்களே பாதிப்புக்கு உள்ளாக்கிடுவாங்க அப்படின்ட்டு அதுலயும் அது பிரேக்கப்பாகவும் யூஸ் பண்றாங்க. ஜாதகம் ஆக்சுவலா ஒரு தேவையில்லாத கன்ஃபியூஷன் எப்பயுமே கிரியேட்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற இந்த கேட்டகரி தான் இப்ப சார் சொன்னது, அந்த தற்கொலைகள் பத்தி சார் சொன்னாங்க. நம்ம அம்மா அப்பா சாகுற, நம்ம அம்மா அப்பாவே என்னால விட்டு கொடுக்க முடியாது, அந்த பையனே என்னால விட்டு கொடுக்க முடியாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? அப்ப நான் இறந்து போறேன், என்னைய நான் அழிச்சுக்கிறேன்.
இப்ப ஆணவ கொலைகள் பத்தி நம்ம பேசுறோம். ஆணவ கொலைகள்ன்றது வந்து அந்த பையனையோ பெண்ணையோ இந்த மாதிரி முடிவெடுக்கிற பையனை பையனன்றதை விட பொண்ணை தான் வந்து நிறைய வந்து பண்றாங்க, இல்ல பையனையும் சேர்த்து பண்றாங்க.
அதிகம்
இதனால பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவை சொல்றேன் நான். அந்த மன உளைச்சல்னால பொண்ணை வந்து ரொம்ப விரும்புறாரு அவரு. அந்த பொண்ணு வந்து இது மாதிரி முடிவெடுக்குது. அந்த பொண்ணுன் மேல வந்து அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு அலாதியான ஒரு நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அந்த குடும்பத்துல வந்து அந்த பெண் கிட்ட தான் கேட்டு செய்வாரு. அந்த பெண் இந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து, துணையை வந்து தேர்ந்தெடுத்து இவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு தெரிவிக்குது. ஆனா அதை வந்து ஜாதியின் காரணமாக அவரால் ஏற்றுக்க முடியல. அவராலையும் ஏற்றுக்க முடியல. அவர் சுற்றத்தாரையும் பாக்குறாரு. எப்படி வந்து இது வந்து ஒத்துப்பாங்க அப்படின்ற அந்த சூழல்ல எப்படி அதை வந்து முன்னாடி நகர்த்துறதுன்றது தெரியாத சூழல்ல என்னென்னமோ நடந்துருது. இந்த மன உளைச்சல்ல அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இறந்து போயிடுறாரு ஹார்ட் அட்டாக்ல. இது வந்து இது ஒரு மாதிரி சமூக கொலை தானே, சமூகத்தினால ஏற்பட்ட கொலை தானே. அதாவது அந்த நேரத்துல ஒரு கோபம் வருது பொண்ணு மேல, ஆனா பொண்ணு நல்லா இருக்கணும்னு விருப்பப்படுறாரு. இதை நேரடியா அந்த தந்தை வந்து என்கிட்ட பகிர்ந்திருக்காரு. அவருடைய மரணம் வந்து என்னை மிக பெரிய அளவுல பாதிச்சுது. ஏன்னா சமூகத்தின் மேல இருந்த கோபம். ஏன்னா எனக்கு வந்து I am totally helpless. அப்பா நினைக்கிறாரு, அப்பா வந்து பொண்ணு நல்லா இருக்கணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பொண்ணு அது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி இல்ல வீட்டுல இல்ல. ஸோ இதை வந்து எப்படி இந்த இந்த சொசைட்டில இருக்கிறவங்க வந்து என்ன என்ன மாதிரியான ஒரு சூழல் இது? உயிர் இல்லையே, உயிர் போயிடுச்சு. இன்னைக்கு நல்லா இருக்காங்க, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஆனா அந்த மனநிலை அப்படின்ற ஒண்ணு இருக்குல்ல சார், அத வந்து அ இந்த நம் லவ், பாசம், அன்பு, அ அக்கறை இதுக்கான அர்த்தங்கள வந்து அ நம்ம மக்கள் வந்து தப்பு தப்பான ஒரு விதத்துல அத யூஸ் பண்ணி வேற விதமா சொல்லிக் குடுத்து, இதனாலதான் அதிகமான தற்கொலைகள், இந்த ஆணவ கொலைகள், நீங்க சொல்ற மாதிரியான எ சார் சொன்ன மாரி ஹார்ட் அட்டாக்ன்றது ஒரு நேச்சுரல் டெத் கிடையாது.
ஆமா,
இது இயற்கை மரணம்னே நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்ல அவ்வளவு அவ்வளவு ப்ரெஷர்,
அவருக்கு வந்து அ அ சோ அப்ப அது என்னன்னா அது ஒரு வகையான கொலை.
கொலைதான்.
கண்டிப்பா அது ஒரு கொலை. அப்ப இது வந்து ரொம்ப மோசமான ஒண்ணு.
இல்ல இந்த கொலையில வந்து ஆக்சுவலா வந்து பார்த்தா பர்டிகுலரா யாரையும் டார்கெட்டும் பண்ண முடியாது. சொசைட்டி தான். சொசைட்டி அப்படின்னும் போது வந்து சொசைட்டினுடைய பிலீஃப். அப்போ இதை யாரை வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ண முடியும்? ஒரு உயிர் போயிடுச்சு இல்ல, ஒரு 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 பாசமான ஒரு பாசமிகு தந்தையினுடைய ஒரு உயிர் எங்க வந்து அங்க தவறு நடக்குது?
இல்ல சார், இது வந்து என்னன்னா, உன் உன் குடும்பத்து மேல இருக்க அக்கறையில நான் வந்து சொல்றேன்ப்பா அப்படின்னு வந்து இந்த சொந்தக்காரங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்களும் தான் இருப்பாங்க சார், வந்து உட்கார்ந்து பேசுறது. சோ அவங்கதான் இப்ப அவங்களுக்கு பயப்படுறது அந்த நாலு பேர் நாலு விதமா பேசிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயந்து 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 நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்றது இல்ல, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை நம்ம வாழ விடுறது இல்ல. நான் என் வாழ்க்கை தான் போச்சு, நீயாவது சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழு அப்படின்றதும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இல்ல. இல்லப்பா நீ இதை பண்ணனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, என்னையே எங்க வீட்டுல ட்ரெஸ் ஒரு ட்ரெஸ் போறோம்னா, ஆஹ் இந்த ட்ரெஸ் போட்டோன்னா நம்ம இங்க மதுரையில தான் படிச்சு வளர்ந்தது, இங்க ஊருக்கு போறோம் அப்படின்னா ஆஹ் இது நீ இந்த மாதிரி சுடிதார்லயே வந்துட்டு இந்த சுடிதார் போடாது, இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் நெக்கா போட்டுக்க, துப்பட்டாவை பின் பண்ணி போட்டுக்க, ஏன்னா நம்ம மாமாவுக்கு பிடிக்காது. நீங்க சொல்லுங்க, நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், எனக்கு அசிங்கமா இருக்கா, வெளியில பார்க்க கவர்ச்சியா தெரியுதா சொல்லுங்க, ஒரு பெத்தவங்களா நீங்க சொல்லுங்க. எனக்கு அப்படி தெரியல, எனக்கு வந்து நான் போட்டிருக்க ட்ரெஸ் எனக்கு கம்ஃபர்டா இருக்கு, வெளியில இருந்து பாக்குறவங்கள வந்து ஒரு அசிங்கமா என்னை பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு இதா தெரியல. அதையும் மீறி ஒருத்தன் என்னை தப்பா பாக்குறான்னா அது அவனோட பார்வையில தப்பு, அதுக்கு நான் அவனோட பார்வையை போய் நான் திருத்திக்கிட்டு இருக்க முடியாது, எண்ணங்களை பார்வையை போய் என்னால திருத்த முடியாது. அப்படி பார்த்தா நான் எந்த ட்ரெஸ்ஸுமே போட முடியாது. பத்து பேர்ல ஒருத்தனுக்கு நான் நல்ல விதமா தெரிவேன், இன்னொருத்தனுக்கு அந்த ட்ரெஸ் வேற மாதிரி தெரியும், ஒருத்தன் கண்டுக்காமலே இருப்பான், அதெல்லாம் இருக்கும். அதனால ஒவ்வொருத்தவங்களோட எண்ணங்களை தெரிஞ்சு நான் மாத்திக்க முடியாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து இதை போடாத. அப்ப நான் என்ன யோசிப்பேன்னா, நான் அந்த ஊருக்கே வரல, நான் ஊருக்கு வந்தா தானே இந்த பிரச்சனை. தீபாவளிக்கு நீங்க ஊருக்கு போறீங்களா, நீங்க போங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நான் வரல அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாணம், ஒரு பெண்ணோட வாழ்க்கை அப்படின்றப்ப அது ரொம்ப பெரிய விஷயம், ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த விஷயத்துக்கு வரும்போது நீ உன் பொண்ணு இப்படி, நீ வந்து சரிப்பா நீ சொல்ற மாதிரி ஆஹ் நம்ம சொந்தக்கார பயல்களை விட அந்த பொண்ணு பார்த்துருக்க பையன் வந்து நல்ல பையனாதான் இருக்கான், படிச்சிருக்கேன், வேலை பார்க்குறேன். ஆனா யோசிச்சு பாரு, வேற ஜாதியில இது பண்ணா நாளைக்கு உன் வீட்டு விசேஷத்துக்கு அந்த கல்யாணத்துக்கு நாங்கெல்லாம் வந்து நிக்க முடியுமா? நம்ம வந்து நின்னாலும் நம்ம ஜாதி தலைவர் வருவாரா? நம்ம அவங்க வருவாங்களா? நாளைக்கு என்ன பண்ணுவ? நாளைக்கு உனக்கு ஒரு முடியல, உன் மக கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெங்களூர் போயிரும், அமெரிக்கா போயிரும், இதுக்கு போயிரும், சென்னை போயிரும், நீ இங்கதான் இருப்ப. நாளைக்கு உனக்கு ஒரு முடியலைன்னா நாங்கெல்லாம் எப்படி வருவோம்? நீ வேற இடத்துல கட்டிவிட்ட, அது தீட்டாயி போச்சு, நாங்க எப்படி வருவோம்? அப்ப நீ அனாதை பணமா செத்து கிடப்ப. இப்படி எல்லாம் பயமுறுத்துறது நம்ம மக்கள். எந்தெந்த விதத்துல வந்து பிளாக்மெயில், எமோஷனல் பிளாக்மெயில் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எந்தெந்த விதத்துல கொடுக்க முடியும். இது வந்து எம் பிளாக்மெயிலை தாண்டி மென்டல் ஸ்ட்ரெஸ். அவங்க யோசிப்பாங்க, ஆமா இல்ல நாளைக்கு அந்த பிள்ளைக்கு யாருப்பா இருப்பா, நாளைக்கு நம்ம ஆளுங்க யாரு போய் நிப்பா, நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிவிட்டாங்கன்னா, உங்க உங்க அப்பா வீட்டுல இருந்து உங்களுக்கு யாரு இருக்கான்னு சொல்லி ஏதாவது பண்ணிவிட்டாங்கன்னா நம்ம பிள்ளைய இப்படி எல்லாம் மிரட்டுறது. இதுவே நம்ம சொந்தக்காரன்னா யோசிச்சு பாரு, அவன் நாளைக்கு ஒரு தப்பு பண்ணாலும் நம்ம கூப்பிட்டு கண்டிச்சிடலாம் அந்த பயலை. அவங்கள போய் நம்ம கண்டுபிடிக்க கண்டிக்க முடியுமா, எவனே தெரியாதவன? இந்த மாதிரி எல்லாம் பேசுறது. இப்படி எல்லாம் பேசல அவங்க என்ன பண்றது, வேற வழியே இல்லை, பொண்ணுக்கு அகேன்ஸ்டா தான் நிக்கணும் அவங்க.
ஆ. ஆமா, இது நீங்க அந்த சொன்ன அந்த இதெல்லாம் பார்த்தா அந்த கொட்டுக்காளியில அந்த படத்துல அதை ஃபுல்லா அப்படியே காமிச்சிருப்பாங்க.
உம்
அந்த பொண்ணு ஆக்சுவலா வேற ச அது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அந்த பையன் அந்த பொண்ணு வேற சமூகம் பையனை லவ் பண்ணியிருக்கோம். அது வந்து இவங்க எப்படி சித்தரிப்பாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் மனப்பிறழ்வு ஏற்பட்டுருச்சு. அதுக்கும் டாக்டர்கிட்ட எல்லாம் போக மாட்டாங்க, சாமியார்ட்ட தான் போக அந்த படம் ஃபுல்லா காட்டுவாங்க.
உம் நான் அந்த பாலமேடு கோயிலுக்கு நான் போயிருக்கேங்க.
சாமியார்ட்ட ஓ, அதே அந்த படத்துல காமிச்சது
என்னையெல்லாம் வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு அடிச்சு
ஆமா ஆமா ஆமா.
சூடா எலுமிச்சம்பழத்து மேல சூடத்தை பத்த வச்சு ஒரு ப ஒன்பது எலுமிச்சம்பழமோ பன்னெண்டு எலுமிச்சம்பழம்.
ஓ, அந்த படத்துல காமிச்சது.
ஆக்சுவலி எனக்கு வந்து கொஞ்சம் பிசிக்கல் இஷ்யூ இருந்துச்சு. என்னோட பீரியட்ஸ்ல வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது ஸ்டார்டிங்ல, நான் ஏஜ் அட்டன் பண்ண ஸ்டார்டிங்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, டாக்டர்கிட்ட எல்லாம் போனதுக்கு அவங்கெல்லாம் மேரேஜ் ஆனால் சரியாயிரும், குழந்தையான பிறந்தது சரியாயிரும், ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்து அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. பக்கத்து வீடு இந்த ஏத்த வீட்டுல இருந்தவங்கலாம் பாலமேடு கூட்டிட்டு போ, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஓ, அந்த படத்துல அந்த இதுதான் சித்தர்கள். ஓகே.
பாலமேடுன்றது வந்து அந்த அந்த படத்துல சொன்னேன், நான் அந்த படம் ஃபுல்லா பார்க்கல, பட் நீங்க சொன்ன அந்த கான்செப்ட் எனக்கு தெரியும், ஸ்டோரி கேட்டிருக்கேன். அந்த பாலமேடுன்ற கோயிலுக்கு தான் கூட்டு போவாங்க. ஆஹ் ஒரு புத்து மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நான் ஒரு பன் பதிமூணு பதினாலு வயசுல நான் போனேன்.
அதுதான் அதுதான்
நான் பதிமூணு பதிமூணு வயசுல வயசுக்கு வந்து பதினாலு வயசுல போயிருப்பேன் நான். ஆஹ் அங்க இருக்க இதுலனா சாட்டையை வச்சு அடிக்க பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி உள்ள நம்ம அங்க இருந்து உள்ள இருந்து நடந்து வரணும், மெயின் ரோட்ல இருந்து உள்ள போயிலே அந்த சத்தத்தை கேட்கலே பக்கு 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 பக்குன்னு உண்மையிலே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருப்பேன். நான்லாம் பதினாலு வயசுலயே செத்துருக்க வேண்டியது அப்படிதான் இருக்கும் நமக்கு. உள்ள போனோன்னே வச்சு உன் பேர் என்னம்மானா திவ்யா அப்படின்னா, நான் ஒண்ணு கே அந்த உடம்போட பேரை கேட்கல, உடம்புக்குள்ள இருக்க உயிர் ஆத்மாவோட பேரை கேட்கிறேன்.
அதாவது சி இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபூலிஷ் பிலீஃப்ஸ் எல்லாம் இதுதான் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா அந்த டிரான்சிஷன் டிரான்சிஷன் பீரியட்ல
இல்ல, அது வந்து கிளவர், அது கிளவர் சிஸ்டம். அதுல என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா அது ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அந்த ஒரு பொண்ணு இப்போ இப்போ லவ் பண்ணுது, அதுக்கு மனப்பிறழ்வுன்னு சொல்லி அந்த படத்துல கூட்டிட்டு போய் அந்த கோயில், ஆனா படம் வந்து அதோட கட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு காட்ட மாட்டாங்க. இன்கேஸ் அந்த பொண்ணுக்கு நடந்த டார்ச்சர் வந்து ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல. இந்த பிள்ளைய கூட்டு போனா அந்த பூசாரி போட்டு மேடம் சொன்ன மாதிரி ச சவுக்கால எடுத்து வெளுத்தான், அந்த மாதிரி எல்லாம் வேலை நடக்கும் போதுல இந்த கதை ஃபுல்லா ஊர் முழுக்க பரவும் போதுல இது எல்லாருக்கும் ஒரு மெசேஜ். நீங்க சொன்னீங்களே இனிஷியலா டெரரைஸ் பண்ணுதுன்ட்டு, இது வந்து அந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்கு இந்த நடந்துருச்சுன்ட்டு அந்த மெசேஜை கொண்டு போய் எல்லாரையும் டெரரைஸ் பண்ணி விட்டுருவாங்க.
இல்ல அதுக்கு தான் வந்து இப்போ நான் வந்து திங்க் பண்றது என்னன்னா, இப்போ ஆக்சுவலா ஒரு ஆணவ கொலை நடந்ததை வந்து வச்சு இவ்வளவு பேரை டெரரைஸ் பண்றாங்கல்ல, இது மாதிரி சக்சஸ்ஃபுல் மேரேஜஸ் நிறைய நடந்திருக்குல்ல, சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற கப்புள்ஸ் அவங்க இது மாதிரிலாம் நல்லா வாழறாங்கன்றதையும் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அதாவது இது மாதிரி இருக்காங்கன்றதை வந்து விளம்பரப்படுத்தணும். அதாவது இப்போ ஒரு சமீபத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தில் வந்து நான் போய் பேசும்போது அங்கே வந்து ஆணவ கொலைகள் பற்றிலாம் ஒரு டாபிக் வருது. அப்போ ஆணவ கொலைகளுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, எவ்வளோ இது மாதிரி ஜாதி மறுப்பு மத மறுப்பு திருமணங்கள் பண்ணி எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்கன்றதுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும், எடுத்தாதான் வந்து அதை வந்து அவங்க இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட சொல்லிடணும் இல்லையா? இப்போ என்ன என்ன நினைக்கிறாங்க இப்போ இப்போ ஆக்சுவலாக அமெரிக்கா போனால் வந்து நல்ல வாழ்க்கை, ரொம்ப சூப்பரான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அமெரிக்கால முதல் திருமணம் வந்து டைவர்ஸ்ல முடியறது வந்து ஐம்பது சதவீதம். Almost fifty percent of the marriages end in divorce அமெரிக்கால. Second marriage sixty five percent, third marriage seventy five percent.
அங்க ஏன்னா ஈக்குவலி வந்து women and men and women வந்து ஈக்குவலி வந்து எஜுகேஷன் இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, சோசியல் செக்யூரிட்டி இருக்கு. அங்க வந்து இது ஒரு மேட்ரே இல்லை. அதே மாதிரி சைல்டு வந்து அவங்க சைல்டுடைய அப்ரிங்கிங்கு, அப்புறம் அவங்க வந்து தனியாக எப்படி இருப்பாங்க, அப்புறம் அகைன் வந்து அவங்க லைஃப்பை வந்து எப்படி அவங்க ரன் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்தியாவில் வந்து ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் ஷாக்கிங்காக இருந்தது டிவோர்ஸ் ரேட். அப்போ வந்து எல்லாருமே they are ஹாப்பியா. அப்போ நைன்டி நைன் பர்சன்ட் இப்போ டிவோர்ஸ் ஆனவங்க மட்டும்தான் வந்து அவங்க செப்பரேட்டடாக இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தா அவங்க தான் வந்து ஃப்ரீயாக இருக்காங்க. அதாவது இதுல போலியானது, அதாவது என்னன்னா தெரியல, அதாவது என்ன எப்படி அதுக்கான உங்களுக்கு முடிவு எடுக்க முடியும், இது பண்ண முடியும் அப்படின்றது. அதுக்காக டிவோர்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்ல, இதை பற்றிய வந்து ஒரு உரையாடல்கள் வேணும். இதை இது இது
நம்ம கண்ட்ரியில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரூரல் சைடு கவர் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அது கரெக்ட்.
இல்ல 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 இது இது வந்து நான் சொன்னது வந்து என்எஃப்ஹெச்எஸ் தான். ஏன்னா
ஆக்சுவலாக இப்போயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எயிட் பர்சன்ட்னு போட்டிருப்பாங்க.
இல்ல, இது நான் சொல்றது வந்து ஆல் ஓவர் இந்தியால.
இல்லை இல்லை அதான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் என்ன பிரச்சனைனா, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வெப்சைட்டில் போய் விமனுக்கு அகைன்ஸ்டாக எங்கே அதிகமாக க்ரைம் நடக்குதுன்ட்டு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா கேரளான்னு இருக்கும். அது ஏன் கேரளாவில் அப்படின்னா, கேரளாவில் ஆக்சுவலாக நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நடக்கிற ஸ்டேட்ஸ் வந்து அந்த கவுபெல் ஸ்டேட் ரொம்ப ஜாதி மதத்தில் ஊறி போனவங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ் போய் அங்கே ரிப்போர்ட் பண்ணுறது கிடையாது. கேரளாவில் அவங்களுக்கு வந்து அந்த ப்ரிவிலேஜ் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனால் அவங்க ப்ராப்பராக அக்னாலேஜ் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் இதே மாதிரி நீங்கள் டிவோர்ஸ் இதுவும் எடுத்துக்கோங்க.
டிவோர்ஸ் வந்து நான் சொன்னது வந்து ஆல் ஓவர் இந்தியால.
இல்லை இல்லை
தமிழ்நாட்டில் செவன் பர்சன்ட்.
அது ஆக்சுவலாக இல்லை ஆக்சுவலாக அதில் வந்து
தமிழ்நாட்டில் அதாவது ஸ்டேட் வைஸ், ஏன்னா வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அதெல்லாம் கர்நாடகா, ஈவன் மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் அதிகமாக இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல ஆ
இல்லை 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 நீங்கள் சொன்ன டேட்டால நான் இது பண்ணல. அது வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரோஆக்டிவாக எந்த டேட்டாவும் எடுக்கிறது இல்லை. இப்போ ரூரல் சைடில் போயிட்டு அவங்க இப்போ நமக்கு ஒரு டேட்டா ப்ரெசென்ட் பண்ணுறாங்க.
ஆ right right
பட் ஆனால் அவங்க போய் டேட்டா வந்து கேதர் பண்ணாங்களா? இப்போ ரூரல் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயே முடிச்சிருவாங்க. அந்த டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்காது. எப்பயுமே என்னன்னா ரூரிங் கவர்மெண்ட் வந்து கம்யூனலாக இருக்கிறனால அவங்க அந்த data வந்து எப்பயுமே ஹைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
right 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 right
ஏன்னா ப்ராப்ளம்ல அக்னாலேஜ் பண்ணிட்டா நீங்கள் ரெசல்யூஷன்.
right அதுக்காக தானே இப்போ இந்த காஸ்ட் வைஸ் சென்சஸையும் வந்து தள்ளி போட்டே வர்றது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து வந்துடக்கூடாது.
ஆமாம். அப்புறம் எல்லாரும் ரெப்ரசன்டேஷன் கேட்பாங்க.
அஃப்கோர்ஸ் ஆமா ஆமா கேட்பாங்க அப்படின்றதுனால அது அது கூட
ஆ அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும் அந்த சர்டன் கம்யூனிட்டி வந்து அவங்க பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கும், அவங்களுக்கே அவங்க மேக்சிமம் எல்லா இதுலேயுமே இருக்காங்கன்ட்டு கேட்பாங்க.
ஆமா டெஃபினட் டெஃபினட்
ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா
சார் சொன்ன மாதிரி வந்துட்டு இப்ப ரூரல் ஏரியான்னு நம்ம போயிட்டோம்னாவே அங்க என்ன ஆயிடுதுன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட்.
டெஃபினட்
இப்ப நான் என்- நான் என்னோட இதை வச்சே நான் சொல்றேன் என்னன்னா, எனக்கு வீட்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு, இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸ் இதெல்லாம் இருக்கும்போது நான் வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ண பண்ணணுன்ற நாலேஜ் எனக்கு இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல நம்பர் தெரியும், ஹண்ட்ரட் பண்ணலாம் தெரியும், நிறைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் நம்மளால கூகுள்ல இருந்து எடுக்க முடியும். இவ்வளோ இருக்கு எனக்கு, என்- எனக்கு இவ்வளோ தெரியும், என்னோட நாலேஜ்க்கு இவ்வளோ தெரியும், என்னால இதெல்லாம் பண்ண முடியும்னு. பட் லோக்கலா என்னால அதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியாது. என்னோட நான் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல.
என்னோட மேனேஜர் மும்பையில இருந்துட்டு எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க, இந்த மாதிரி உனக்கு இவ்வளோ அவங்க கிட்ட நான் ஷேர் பண்றேன் இவ்வளோ டொமஸ்டிக் வயலன்ஸ் எனக்கு நடக்குது அப்படின்னும் போது அவங்க வந்து சொல்றாங்க போலீஸ் போன்றப்ப நான் சொல்லிட்டேன், இல்ல நான் இப்போ போலீஸ் போனேன்னா ஏன் என்னால போக முடியாது அப்படின்னா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற வழியிலேயே நான் ஒரு நூறு சொந்தக்காரவங்களை கடந்து போகணும். அப்ப நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் என்னை நிக்க வச்சு நீ எங்கம்மா போறேன்னு கேட்டுட்டு தான் விடுவாங்க. இன்னொரு நாற்பது ஐம்பது பேர் மிச்சம் இருக்கதான் உடனே எங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த பிள்ளை போகுது என்ன பண்ணுது அப்படின்னு ஒண்ணு கேட்பாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னா அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் வார்த்தை வார்த்தைன்னா நீ எந்த ஃபேமிலிமான்னு தான் கேட்பாங்க. நான் இப்போ என் ஃபேமிலி டீட்டெயில் கொடுக்குறேன்னா என் ஃபேமிலியில இருக்க யாரோ ஒருத்தவங்க அந்த ஊர்ல வந்து கொஞ்சம் பெரிய ஆட்களா தான் இருப்பாங்க, கால் பண்ணி வர சொல்லிடுவாங்க. கேஸ் எழுத மாட்டாங்க, என்ன என்ன டீட்டெயில் கூட கேட்க மாட்டாங்க. இருமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வர சொல்லி அவங்கள்ட்ட தான் பிரச்சனையை கேட்பாங்க. ஆக்சுவலா விக்டிம் நானு, ஏன் கிட்ட கேட்க மாட்டாங்க, சஸ்பெக்ட போயிட்டு என்ன பிரச்சனை கேட்பாங்க. சோ இது நடக்கையில அந்த இடத்துல கேஸ் ஃபைல் ஆகாது, ரிப்போர்ட் ஆகாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நான் இதை சொல்லும் போது அவங்க எனக்கு ஒரு ஐடியா என்ன கொடுத்தாங்கன்னா, நேஷனல் விமன் கமிஷன், அதுல வந்து ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதை வந்து நான் ஒரு பதிவாவே பாக்குற பெண்களுக்கும் ஆண்களுக்குமே சொல்றேன். என்னன்னா நேஷனல் விமன் கமிஷன் நீங்க கூகுள் கூகுள்ல போய் போட்டீங்கன்னா வரும். அதுல வந்து நம்ம ஈஸியா வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதுல நேம் கேட்பாங்க, மெயின் சஸ்பெக்ட் நேம் கேட்பாங்க, கான்டாக்ட் நம்பர்ஸ் கேட்பாங்க, நம்ம கான்டாக்ட் நம்பர் நம்ம விருப்பப்பட்டா நம்ம நம்பர் கேட்பாங்க, அந்த சஸ்பெக்டோட இது கேட்பாங்க. டீட்டெயிலா என்ன நடந்துச்சுன்னு நம்ம டைப் பண்ணிடலாம். அதுல ஒரு லெட்டர் டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச் பண்ணிடலாம். இது வந்து அந்த டிஸ்ட்ரிக்டோட லோக்கல் டவுனுக்கோ அந்த இதுக்கு போகாது, டிஸ்ட்ரிக்டோட சூப்பரண்ட்டுக்கு தான் போகும், போலீஸ்க்கு போகும். அங்கிருந்து தான் ஃபார்வர்ட் பண்றாங்க லோக்கல் போலீஸ்க்கு, அந்த ஏரியா போலீஸ்க்கு ஃபாலோ பண்றாங்க. ஸோ எனக்கு அதுல என்னன்னா, எனக்கு அப்பவுமே எனக்கு வந்துட்டு ஒரு பயம் இருந்தது. அப்புறம் எங்க வீட்டுல ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணி அந்த விஷயம் தெரிஞ்சு நான் கொஞ்சம் அதெல்லாம் வந்து வாபஸ் வாங்கிட்டேன். எனக்கு ஒரு பயம், எங்க வீட்டுல திட்டுறாங்க பண்ணாங்கன்னா அதுல நான் வாபஸ் வாங்கிட்டேன். பட் என்னன்னா, நான் அந்த போலீஸ்ட போய் நான் பண்ணும் போது எனக்கு வந்து அவங்க வந்து போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால ப்ராப்பரா வந்து இதை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுக்கணும் மேம் நேர்ல வந்து. ஏன்னா நான் வந்து ரிப்போர்ட் பண்ணணும் சூப்பரண்ட்டுக்கு, இந்த டேட்டுக்குள்ள நான் ரிப்போர்ட் பண்ணணும். இந்த ரிப்போர்ட்டை அவர் வந்து டெல்லியில இருக்க ஆஃபீஸ்க்கு அவர் ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணலைன்னா சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட்டுக்கும் மேலேயும் ஆக்ஷன் எடுப்பாங்க, லோக்கல் டவுன்ல டவுன் போலீஸ்க்கும் வந்து இது எடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பா என்னோட கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிரும். நான் ரிப்போர்ட் பண் என்னோட இது நான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து வாபஸ் வாங்க வைக்க முடியும் என்னோட பேரண்ட்ஸாலேயும் என் ரிலேட்டிவ்ஸாலேயும் என்னைய மேனிப்புலேட் பண்ணி அதை வாபஸ் வாங்க முடியுமே தவிர, பட் ரிஜிஸ்டர் ஆனது ரிஜிஸ்டர் ஆனதா ஒரு கம்ப்ளைண்ட் நான் பண்ணியிருக்கேன்றது அட்லீஸ்ட் அந்த நீங்க சொன்ன அந்த டேட்டாவாவது கிடைக்கும் நாளைக்கு. இப்படி இதெல்லாம்.
கண்டிப்பா.